வணக்க நேயர்களே, துறைக்கப்பால் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் ஒரு துறையில் பிரபலமான ஒரு பிரமுகரைத்தான் நாங்கள் சந்திக்கப் போகின்றோம். Ilankai யில் பிறந்து புலம்பெயர் தேசத்தில் பல கலைஞர்களை உருவாக்கி வருகின்ற ஒரு கலைஞனைத்தான் இன்றைய தினம் நாங்கள் இந்த துறைக்கப்பால் நிகழ்ச்சியூடாக பார்க்க போகின்றோம். அவர் வேறு யாரும் இல்லை, இன்பம் அருளையா என்ற பிரமுகர் தான். வணக்கம்.
வணக்கம்.
உண்மையில் இந்த நிகழ்ச்சியூடாக உங்களை இணைத்துக் கொள்வதில் பெருமையாக இருக்கின்றது. ஏனென்றால் நீங்கள் Ilankai யில் பிறந்து வளர்ந்து அதே போன்று ஒரு காலகட்டத்தின் பின் புலம்பெயர் தேசத்திற்கு சென்று அங்கு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை ஆரம்பித்தது மட்டுமல்லாது இன்றைய இளம் சமூகமும் கலைத்துறையில் சாதிக்க வேண்டும், அவர்களும் சிறந்த கலைஞர்களாக வர வேண்டும், கலையை அவர்கள் ரசிக்க வேண்டும் என்ற பல நடவடிக்கைகளில் நீங்கள் ஈடுபட்டு அது தொடர்பில் ஒரு நிறுவனத்தை நீங்கள் ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையில் பெருமையாக இருக்கின்றது. ஏனென்றால் தான் ஒன்று தன்னுடைய பாடொன்று அன்றில்லாது சமூகம் நன்றாக வர வேண்டும், இன்றைய இளம் கலைஞர்கள் உருவாக வேண்டும், அவர்களும் சமூகத்தில் நல்லதொரு நிலையில் இருக்க வேண்டும், சாதிக்க வேண்டும் என்கின்ற ஒன்று உங்களுடைய அந்த நினைப்பு. நான் ஆரம்பத்திலேயே நான் உங்களிடம் கேட்கின்றேன், அதாவது ஏன் உங்களுக்கு இந்த கலைத்துறையில் இசைத்துறையில் ஒரு நாட்டம் இருந்தது?
நல்லா ஏனென்று சொல்லி சொல்கிறேன்னு சொன்னால், நாங்கள் சொந்த ஊர் இணுவில். இணுவில் என்ற சேர்க்கல நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க, கலைகளில் நிறை ரொம்ப உள்ள ஊர் ஒன்று.
ம்
எனது பரம்பரைகளே கலை கலை உள்ள பரம்பரை. எனது தந்தையார் வந்து ஒரு மிருதங்க வித்துவான். அவர் முறைப்படி India வில் பயின்று வந்து இங்கே மிருதங்க கலைஞராக இருந்தவர். அதோட நல்லா பாடக்கூடியவர். அதோட நாங்கள் நாலு சகோதரர்கள். என்ன வந்து எனது பெரிய தந்தையார், அதாவது இணுவில் இணுவில் திருப்புகழ் திலகம் தியாகராயர் சுவாமிகள் என்று சொன்னால் எண்பதுக்கு முற்பட்ட காலங்களில் இருந்தவர்களுக்கு வடிவாக தெரியும். அவர் வந்து என்னை தத்தெடுத்து இரண்டு வயசுலேருந்து அவர்கிட்ட தான் வளர்ந்தனான். அவரும் ஒரு சொற்பொழிவாளர், மேடை பேச்சாளர். திருப்புகழ் சந்தம் மாறாமல் திருப்புகழை முன்னே இருந்து பின்னாக, பின்னே இருந்து முன்னாக பாடுவதில் ஒரு வல்லவர். அவர் தான் என்னை வளர்த்தவர். அப்போ அவர்கிட்ட மடியிலிருந்து வளர்ந்தபடியால் அந்த அவருடைய இலக்கியங்கள், இலக்கணங்கள், அவருடைய பா பாடல்கள் பாடல்களும் மற்றது அவர் தானாகவே இயற்றி பாடும் வல்லமை உடையவர். அதுகள் நான் அவர்கிட்ட சிறு வயசுலேருந்து படித்தபடியாக, அவரோட இருந்து வளர்ந்தபடியாக அது அப்படி என்னோட ஒட்டி கொண்டிருக்கு என்று நான் நம்புகிறேன்.
சரி, உங்களுடைய தந்தையார் ஒரு கலைஞரா?
அவர் மிருதங்க வித்துவான்கள்.
அதன் பின்னர் உங்களுடைய சகோதரங்களுக்கும் இந்த கலையில் ஆர்வம் இருக்கின்றது.
சகோதரர், நாங்கள் சிறு வயசில் இருக்கும்போது நாங்கள் நான்கு சகோதரர்களையும் அப்பா எங்களது தந்தையார் வந்து சங்கீதம் படிக்க வைத்திருந்தார். நாங்கள் எனது பதினைந்து வயசு மட்டும் நாங்கள் சங்கீதம் கற்றுக்கொண்டாங்கள். இந்த நாட்டு சூழ்நிலை காரணமாக நான் புலம்பெயர்ந்து விட்டேன். மற்ற என் சகோதரர்கள் மூன்று பேரும் இங்கே இருந்தவர்கள். இளைய சகோதரர் இப்போ அவர் லண்டனில் இருக்கார். அவர் முறைப்படி என் தந்தையாரிடம் மிருதங்கம் பயிற்றுவித்தவர் பயின்றவர். ஆனால் அவர் அவரும் நாட்டு நிலைமை சூழல் காரணமாக அரங்கேற்றம் காணாமலே அவர் புலம்பெயர்ந்த தேசத்துக்கு வந்துட்டார். மற்ற ரெண்டு சகோதரர்களும், மூத்த சகோதரி வந்து படிப்புத்துறையில் மட்டும்தான், கலைக்குள்ள வரையில்லை, ஆனால் நல்லா பாடுவார். இரண்டாவது சகோதரர் வந்து அவர் வந்து கலையில் வந்து பெரிய தந்தை ஒரு அடியொற்றி சைவப்புலவர் பட்டம் பெற்று இங்கே நிறைய அதிக ஆலயங்களில் இப்போ அவர் சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். யூடியூப் சேனல் திகழ்நெறி என்ற ஒரு யூடியூப் சேனல் நடத்தி அதில் ஆன்மீகம் சம்பந்தமான நிகழ்வுகளை செய்து கொண்டிருக்கிறார்.
சரி, நீங்கள் கூறுகிற விடயம், அதாவது இங்கு அதாவது இங்கு இருந்திருந்தால் நீங்கள் நாட்டு சூழ்நிலை இல்லாது சுற்று நாட்டு சூழ்நிலை பிரச்சனை இல்லாது நீங்கள் நம்முடைய பிறந்த மண்ணிலேயே இருந்திருந்தால் எவ்வாறு உங்களால் சாதிக்க முடியும்? நான் புலம்பெயர் தேசத்துக்கு செல்லாது நான் என்னுடைய ஊரில் இருந்திருந்தால் நான் இன்னும் சாதித்திருக்கலாம் என்ற ஏதாவது ஒரு எண்ணப்பாடு உங்களுக்கு இருந்திருக்கின்றது?
இது வந்து இதுக்கு சொல்லலாமோ தெரியல இந்த இந்த பதிவில் என்று சொன்னால், நான் தொண்ணூறாம் ஆண்டோட இங்கே இருந்து படிக்கிட்டான். எந்த கருத்தின்படி நான் இருந்திருந்தால் ஒரு ஃபோட்டோவாக தான் இருந்திருப்பேன்னு சொல்லி எனக்கு அது தெரியும். என்று நாங்கள் அப்போது உங்களை சொல்ல வர விளங்கும் தானே, அது நாங்கள் ஆர்வமாக அதில் அதிகமாக இருந்தபடியாக தான் நாட்டு சூழ்நிலை காரணமாக என் தந்தையார் இவர் அப்படி முழுசாக அதுக்குள்ளேயே போயிடுவாரோன்ற ஒரு ஆர்வத்தில் தான் அவர் அது பயத்தில் என்ன புலம்பெயர் தேசத்துக்கு அனுப்பியிருந்தவர். இந்த இதுக்கு எனக்கு இதை மாதிரி ஒரு பதில் எனக்கு அது தெரியலை.
ம் ம்
நான் அந்த போட்டோவாக இருந்திருப்பேனோன்ற ஒரு நம்பிக்கை அவ்வளோதான் ஒழிய மற்றபடி இருந்திருந்தால் எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியலை. இருந்திருந்தால்
சரி, நீங்கள் இந்த இங்கே யாழ்ப்பாணத்தில் நீங்கள் இருந்த காலகட்டத்தில் உங்களுடைய படித்த பாடசாலை, அந்த நட்பு வட்டாரங்கள், அந்த ஆசிரியர்கள், அவர்களை உங்களுக்கு நினைவு இருக்கின்றதா?
ஆ நிறையவே நான் வந்து வரும் வரும் ஒவ்வொரு காலங்களில் நான் எனது ஆசிரியர்களை தேடுவது வள வழமை. நான் இணுவில் சீனிப்பள்ளி பள்ளி புளியடி பள்ளிக்கூடம் என்று சொல்லி சொல்றது, அதில் அமெரிக்கன் மிஷன் Tamil கலவன் பாடசாலை, அதில் தான் எனது ஆரம்ப கல்வியை தொடங்க அஞ்சாம் வகுப்பு மட்டும் அதெல்லாம் படித்தேன் நான். இப்போ வந்து இணுவில் சென்ட்ரல் காலேஜ் என்று பேர் இருக்கிறது. அது வந்து எங்கள் காலத்தில் வந்து நாங்கள் படித்த காலத்தில் இணுவில் இணுவில் சைவ மகாஜனா மகாவித்தியாலயம், அதில் தான் நான் எனது ஓயில் தரம் மட்டும் நான் படிச்சிருந்தேன். அதில் நிறைய ஆசிரியர்களை நான் இப்பவும் தேடி பிடி பிடி பார்க்குறேன். அதில் நிறைய எனது சின்ன சிறு வயசுலேருந்து எனக்கு அஞ்சாம் வகுப்பு மட்டும் Tamil ப கற்றுத்தந்து என்னை Tamil துறையில் ஊக்கப்படுத்தின செல்லத்துரை ஆசிரியர். மற்றது அஞ்சாம் ஆறாம் வகுப்பிலிருந்து எனக்கு ஓயல் மட்டும் எனக்கு Tamil சொல்லித்தந்த திருமதி ராசரட்னம் ஆசிரியர் இணுவில் அவா இணுவில் தான். அவர்கள் எல்லாரும் நான் தேடுகிறேன். மற்றது செல்லத்துரை மாஸ்டர் வந்து இறந்துட்டார். ராசரட்னம் ஆசிரியர் வந்து இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார். நான் நிறைய வாட்டி தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணி அவரோட தொடர்புகள் கிடைக்கவில்லை. அவ்வளோதான்.
சரி, அந்த அந்த காலகட்ட வாழ்க்கை எவ்வாறு இருந்தது? அதாவது அந்த உங்களுடைய நண்பர்கள், ஆசிரியர், அதாவது பெற்றோருடன் வாழ்ந்த வாழ்க்கை எவ்வாறானதாக?
இல்லை, அது நிறைய என்னென்னு சொன்னால், நான் எனது இரண்டு வயசுலேருந்து பெரிய தந்தையாரோட வளர்ந்தபடியால் எங்களை நான் பிறந்த வீடு பக்கம்தான் என்றாலும் முழுக்க முழுக்க நான் பெரிய தந்தையாரோட வளர்ந்தபடியாக எனக்கு சிறு வயசுலேருந்து கலைகள், ஊர் நண்பர்களுடன் இணைந்து நான் கலைகள், கோயில் திருவிழாக்கள், சிவராத்திரி நிகழ்வுகளில் சிறு சிறு வயசுலேருந்தே வில்லுப்பாட்டுகளை நாங்களே எழுதி நாங்களே மட்டுகள் அமைத்து நாங்களே பாடுவது வழக்கம். அப்படி நிறைய செய்து கொண்டிருந்தால் கூட அதுகள் அதுகளைத்தான் நான் துளைத்து நான் என்று சொல்லி இது என்று அந்த ஆர்வமாக தான் நான் புலம்பெயர்ந்த தேசத்துக்கு போன போலும் எனது தனிமை தான் என்ன, தனிமையில் இருக்கும் பொழுது நிறைய பேர் நிறைய வழிக்கு செல்வார்கள். ஆனால் நான் சென்ற வழி இது இது தவறான வழி என்று நான் இதுவரை நினைக்கதில்லை. நான் நல்ல வழியில தான் போயிருக்கேன் என்று எனக்கு நம்பிக்கை இருக்குது.
சரி, நீங்கள் கூறிய அந்த விடயம், அதாவது வில்லுப்பாட்டுக்கு நீங்களே எழுதி மெட்டு இசைத்து, இது உங்களுடைய எத்தனை வயது?
ஒரு ஒன்பது பத்து வயசுலேருந்தே நாங்கள் அதை செய்திருக்கோம். சிறு வயசுலேருந்தே. ஆக ஆரம்ப சிறு வயசில் ஒரு நாலஞ்சு வயதுலேருந்து நாங்கள் தேவாரங்கள், எங்களோட தந்தையார் பெரிய தந்தையார் சொல்லித்தர தேவாரங்களை பாடுவது வழக்கம். வந்து நாங்கள் ஒரு ஒன்பது பத்து வயசுக்கு பிறகு நாங்களே நாடகங்களை, சிறு சிறு நாடகங்களை பா செய்கிறது வழக்கம். தொலைக்காட்சியில் பார்க்குற நாடகத்தை அப்படியே நடித்து பார்க்குறது. அதாவது தொலைக்காட்சிகள் அப்போ தொலைக்காட்சிகள் பிரபலமாக இல்லை, நாங்கள் அந்த டெக் எடுத்து கொப்பி போட்டு படம் பார்ப்போம் தானே.
ம் ம்
அதில் வர்ற திருவிளையாடல், கந்த கந்த கருணை போன்ற நாடகங்களை படங்களில் பார்த்த சில காட்சிகளை நாங்களே திருவிழா காலங்களில் ஒரு நாடகமாக நாங்கள் ஒரு ஒரு ஏழு எட்டு நண்பர்கள் இருந்த நாங்கள் வயசுற்ற நண்பர்கள் அவர்களெல்லாம் சேர்ந்து அதை செய்து திருவிழாவில் காலங்களை சேர்த்து பெரியவர்களிடம் பாராட்டு பெற்றிருக்கிறோம் நிறைய. அதுக்காக நிறைய பரிசுகள், பரிசுகள் என்ன உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு பேனை இல்லாட்டி பென்சில்லாம் பரிசுகளாக தருவார்கள் அப்போ தொண்ணூறுக்கும் மேற்பட்ட காலங்களில். அதெல்லாம் மறக்க முடியாத ஒரு மெமோரியாக என்ன இப்போ இருக்குது.
இன்றைய தினமும் திறக்கப்பல் நிகழ்ச்சியில் இன்பம் அருளையா என்கின்ற பெரும் பிரமுறை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது முக்கியமான ஒரு விடயத்தை கூறிந்த, அதாவது இந்த நாங்கள் எவ்வாறு, அதாவது எங்களுடைய சூழல் எவ்வாறு எங்களை வளப்படுத்துகிறது, ஒரு முக்கியமான ஒரு விடயம். அதாவது தான் தன்னுடைய பெரிய தந்தையருடன் வாழ்ந்த அந்த சூழல் தன்னை எவ்வாறு வளர்த்தது, தான் தனிமையில் இருக்கின்ற பொழுது தன்னை எவ்வாறு வளப்படுத்தியது, ஒரு சிறு வயதிலேயே தன்னை எவ்வாறு அவர் ஆளுமை மிக்கவனாக மாற்றியது என்று கூறியிருக்கிறார். சரி, அதெல்லாம் இந்த இன்றைய இந்த காலகட்டத்துடன் ஒப்பிடுகின்ற பொழுது தொழில்நுட்ப வளர்ச்சி இல்லாத ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் கூட உங்களால் இவ்வாறான ஒரு அந்த உங்களுடைய நட்பு வட்டாரத்தின் ஊடாக முக்கியமான ஒரு இன்றைய இந்த காலகட்டத்தில் இருக்கின்றவர்களுக்கு அந்த டெக் என்றால் என்னென்று தெரியுமோ தெரியவில்லை, அந்த கொப்பி என்றால் என்னென்று தெரியுமோ தெரியவில்லை, எல்லாம் சிடி பென்ட்ரைவ் என்று சிப் என்று அந்த தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கின்றது. ஆனால் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியூடாக எவ்வாறு உங்களுடைய இந்த கலையை நீங்கள் வளர்க்கின்றீர்கள்?
ஸோ நான் இதில் வந்து என்னென்றால் எனது பதினாறு வயதில் புலம்பெயர்ந்து பதினேழு வயதில் நான் சுவிஸ் நாட்டு தொண்ணூறாம் ஆண்டு தொண்ணூற்றி ஒன்றோட போன பொழுது இருந்து தனிமை. அங்குள்ள நண்பர்கள், வெளிநாடு என்றாலே நண்பர்கள் சில பேர் கொஞ்சம் குழப்பம் உள்ள ஆட்களாக இருப்பார்கள். அது வந்து எனக்கு கிடைத்த நண்பர்கள் ஒரு சிலர் மிகவும் நல்லவர்கள் என்றால் என்ன என்னை விட அதிகம் வயதில் உள்ளவர்களாக எனக்கு நண்பர்களாக அங்கே கிடைத்தார்கள். நான் ஒரு பதினேழு வயதுக்கே அவர்கள் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயது உள்ளவர்களாக தான் இருப்பார்கள். அவர்களுக்கு எல்லாருக்கும் நான் ஒரு சின்னவன். அப்போ அவர்கள் வந்து நீ ஏன் படிக்கிறாது அப்போ எனது ஒரு உறவினர் அண்ணாவால் அங்கே இருக்கபடியே அவர் என்ன டொஷ் மொழியில், சுவிட்சர்லாந்தில் டொஷ் மொழியில் எனது பதினெட்டு வயசு மட்டும் படிப்பதற்கான ஏற்பாடு செய்திருந்தார். அப்போ அங்கத்தை அரசாங்கத்தின் சட்டத்தின்படி நான் ஒரு பதினாறு வயசு மட்டும் அங்கத்தை கல்வி கற்றுக்கொண்டேன். அதுக்கு பிறகு இங்கே உள்ள குடும்ப சூழ்நிலைகள், புலம்பெயர்கள் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஐந்துகள் புலம்பெயர்கள் வந்து குடும்ப சூழ்நிலைகளால் நான் எனது படிப்பை இடையில பதினெட்டு வயசு முடிய படிப்பை நிறுத்தி விட்டு மேற்கொண்டு படிக்காமல் நான் வேலைக்கு போனேன். அதிலிருந்து எனக்கு ஒரு ஆர்வம், தனியாக இருக்கணும், தனி ரூம் எடுத்து இருக்கணும்னு தனி ரூமில் எடுத்து எடுத்தால் கூட எனக்கு தனிமை வந்து வேலை வேலை முடிய தனிமை வந்து நான் ஏதாவது என்னதான் செய்யலாம்னு சொல்லும் பொழுது தான் அங்கே உள்ள சிறு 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 பிள்ளைகளுக்கு நான் அவர்களுடைய பாடசாலைகளுக்கு தேவையான Tamil பாடசாலைகளுக்கு தேவையான பேச்சு போட்டிகள், உதாரணமாக திருவள்ளுவரை பற்றி மற்ற வள்ளுவ பாரதியாரை பற்றியான கவிதை போட்டிகளில் க பாடல்கள் க கட்டுரைகள் எழுதி கொடுப்பது வழக்கம். அப்படி இருந்து எனது கலையை நான் அழியாமல் பார்த்து கொண்டிருந்தேன். எனது பெரிய தந்தையார் எப்படி எனக்கு சொல்லி தந்தாரோ அதை நான் எனது பதிவாக வைத்துக்கொண்டு அதை அதை கொஞ்சம் என்னால் முயன்று அதை நான் டெவலப் பண்ணி கொஞ்சம் அதை செய்து கொண்டிருந்தேன். வந்து நான் அதிகமாக புத்தகங்கள் படிப்பது வழக்கம், என்னை அப்டேட் பண்ணி கொண்டிருக்கணுன்றதுக்காகவே. ஸோ நவீனத்துறை வந்த பிறகு நான் அதை இன்னும் நிறைய எங்களோட புலம்பெயர்ந்த பிரதேசத்தில் நிறைய பிள்ளைகள் தமிழில் இப்போவும் ஆர்வமாக இருக்கணும், நிறைய Tamil படிக்கணும், அழகாக Tamil சுத்த வார் சுத்த தமிழை அழகாக பேசினோம், அல்லது கலைத்துறையில் நிறைய பிள்ளைகள் வரினும். ஆனால் அவர்களுக்குரிய சந்தர்ப்பங்கள் குறைவாக இருக்கிறது. படித்து போட்டு அங்கத்தை உள்ள படிப்பு சுமை, சாதாரண படிப்பு சுமைகள் இருக்கபடியாக கலைகள் வந்து அவர்கள் படிச்சுட்டு எல்லாரும் ஒரு சந்தர்ப்பங்கள் இல்லாமல், உதாரணத்துக்கு பாடல், வாய்ப்பாடல் சரி, மற்றது மிருதங்கம் சரி, வயலின் சரி, எல்லா கலைகளும் சிறந்திருக்கணும். அவர்களுக்கு ஒரு ஊன்று சக்தியாக இருக்கணும், அவர்களை முன்கொண்டுறணும் என்ற ஒரு கொள்கையில் அங்கே உள்ள ஆலயங்களில் நான் வந்து இணை எங்களை பேர்ன் மாநிலத்தில், சுவிட்சர்லாந்தில் பேர்ன் மாநிலத்தில் ஞானலிங்கேஸ்வரர் திருக்கோயில் என்று முழுக்க முழுக்க பிராமணர்கள் அற்ற எங்களை ஆனால் தமிழாக்களாகவே நாங்களே பூசைகள் செய்து அந்த கோயிலை அமைத்து பூசைகள் செய்து வழிபடுற வழக்கம். அதில் வந்து நான் ஒரு பணியாளராக திருத்தொண்டராக இருக்கிறேன். அவ அங்கே நடக்கிற கலை நிகழ்வுகளை அவ கோயில் வந்து என்னிடமே ஒப்படைத்திருபடியால் நான் நிறைய பிள்ளைகளை நிகழ்வுகளில், திருவிழா நிகழ்வுகளையும் சிவராத்திரி நிகழ்வுகளையும் இணைத்து அவர்களை வழிநடத்தி கொண்டு வாரேன். அப்போ அங்கே உள்ள பிள்ளைகள் கொண்டு செய்யும் பொழுது அங்கே உள்ள பெற்றவர்களுக்கும் ஒரு மகிழ்வு, பிள்ளைகளாகவே உரிமையாக மாமா எங்களுக்கு ஒரு நிகழ்வு தாங்கன்னு கேட்பாங்க. அப்போ அவர்கள் இந்த நிகழ்வுகளை உற்சாகப்படுத்தி அவர்களை வளர்த்து கொண்டு வரும்போது Tamil அழியாமல் இருக்கும் என்றது என்ற நம்பிக்கை.
சரி, நீங்கள் அந்த கூறுகிற விடயம், அதாவது இந்த தொடர்ந்து படித்திருந்தால், குடும்ப சூழ்நிலை இல்லாது நீங்கள் தொடர்ந்து படித்திருந்தால் உங்களுடைய தனிமை இவ்வாறு உங்களை கொண்டு வந்த என்று நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். தொடர்ந்து கல்வி அங்கே டச் மொழியில் அல்லது சுவிஸ் மொழியில் நீங்கள் தொடர்ந்து படித்திருந்தால் இந்த கலையில் உங்களுக்கு ஆர்வம் வந்திருக்குமா, அல்லது உங்களுடைய ஃபீல்டை வேறையாக மாறி இருக்குமா?
கலைகள் அழிஞ்சிருக்காது. ஏனென்றால் அது எனது ரத்தத்திலே ஊர்னது ஒன்றால் அது அழிஞ்சிருக்காது, ஆனால் குறைவாக இருந்திருக்கும். இதுவரை நான் ஒரு எண்ணூறு பாடல்கள் தாண்டி எழுதி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுதும், மற்றது குறும் நாடகங்கள், கவிதை தொகுப்புகள் என்று சொல்லி எழுதி கொண்டிருக்கும் பொழுது இருக்கின்ற பொழுதும் இன்னும் பாடல்கள் நிறையவே எழுதி கொண்டிருக்கிறேன். எழுதி கொண்டிருக்கும் போதும் அளவுகள் கம்மி குறைந்திருக்கலாம் ஒழிய, ஆனால் கலை ஆர்வம் தடப்பட்டிருக்காது.
சரி, இப்போ வந்து நீங்கள் உங்களுடைய இந்த கலைத்துறையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அதே போன்று நீங்கள் கூறிய ஒரு விடயம், நீங்கள் பல பாடல்களை எழுதியிருக்கின்றீர்கள் என்று. ஆனால் இந்த பாடல்கள் பாடல்களின் பின்னர் அந்த ஒரு நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன், ஒரு திரைப்படம் Ilankai யில் திரைப்படம் தயாரிக்கும் பணியில் நீங்கள் ஈடுபட்டிருப்பதாக, அதனுடைய செயற்பாடுகள் எவ்வாறானதாக இருக்கும்?
எனக்கு வந்து நான் எங்களோட எனக்கு ஒரு ஆரணி படைப்பகம் கொண்டு ஒரு பொதுவான ஒரு பெயரில் நான் ஒரு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஒரு நிறுவனத்தை உருவாக்கினேன். காரணம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய படைப்புகள் வெளியே வரணும், எங்களுடைய கலைஞர்களை ஊக்கப்படுத்தி வெளியே கொண்டு வரணும். எனக்குரிய திறமையை நான் இன்னொரு ஆள்கிட்ட போய் சந்தர்ப்பம் தான் கொண்டு கேட்டு வெளிப்படுத்த விரும்பாமல், எனக்கான எனது குறிக்கோளாகவே என்ன வாய்ப்பு இல்லை என்று தாமதிக்காதே இருக்காதே, உனக்கான வாய்ப்பை நீயே உருவாக்கிக்கொள் என்றால் எனது தாரக மந்திரம்.
ம் ம்
எனது எல்லா எங்கே எழுதினாலும் நான் அதை எழுதித்தான் நான் எழுதுவது வழக்கம். அப்படி எனக்கான வாய்ப்புகளை நானே தான் உருவாக்கி கொண்டேன். அதனால தான் இந்த ஆரணி படைப்பை ஒரு யூடியூப் சேனலை தான் நான் முதல்ல தொடங்கியிருந்தேன். அந்த சேனல் சேனல் மூலம் நான் நிறைய பாடல்களை தயாரித்து வீடியோ காணொலிகளாக வெளியிட்டு வ வளமை. அதன் அடுத்த கட்ட வளர்ச்சியாக சென்ற ஆண்டு பத்தாவது ஆண்டு விழாவை நாங்கள் நிறைவு செய்து என்னுடன் பயணித்த நிறைய கலைஞர்களை அழைத்து ஒரு பெரிய விழாவாக செய்திருந்தோம். பத்தாவது ஆண்டு விழாவில் நாங்கள் அந்த ஆரணி படைப்பகத்தின் அடுத்த முயற்சியாக ஒரு பொம்மலாட்டம் ஒன்று ஈழத் கலைஞர்களை, ஈழத்தில் உள்ள புலம் இங்கே உள்ள கலைஞர்களை வைத்து நாங்கள் செய்யணும் என்று முடிவெடுத்து அதில் வந்து எனக்கு சிறு வயசுல இருந்த ஆர்வம் இருக்குது. நான் என்னால் முடிய முடிய முயன்ற நிறைய செய்யணும், நிறைய பேருக்கு நான் சம்பளம் கொடுக்கணுன்ற ஒரு ஆசை உண்டு. அந்த அதுக்காகவே நான் ஒரு முப்பத்தி எட்டு கலைஞர்கள் இங்கே அந்த படத்தில் வேலை செய்யணும் உருவாக்கி அந்த படம் சென்ற ஆண்டே எங்களோட பத்தாவது ஆண்டிலே வர வேண்டிய இருந்தது. சில சில சுச்சுவேஷன்களை எல்லாரும் ஒன்றிணைக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் குறைவாக இருந்தபடியாக இந்த ஆண்டு மார்ச் மாதம் அது வருது. யாழ்ப்பாணத்தில் முதல்ல வெளியிட்டுட்டு இப்போ இந்த புலம்பெயர்ந்த தேசங்களில் வெளியிடலாம் என்று உத்தேசிச்சிருக்கோம்.
சரி, நீங்கள் கூறுகிற விடயம், அதாவது இந்த நான் ஒரு முதலாளியாக இருந்து பலருக்கு நான் பலரை ஊக்கப்படுத்த வேண்டும்,
இல்லை, குறிப்பிட்ட மன்னிக்கணும், முதலாளியாக ஆண்டு வந்து அந்த கடுமையான முதலாளியாக இல்லாமல் என்னால் இயன்றதை செய்யணும், நல்ல முதலாளியாக இருக்கணும்.
ஃப்ரெண்ட்ஷிப்பான முதலாளியாக இருக்க வேண்டும். சரி, இந்த இடத்துல நான் உங்களிடம் கேட்கிறேன், அதாவது நீங்கள் ஆரம்பத்தில் இணுவையில் நீங்கள் கூறிய ஒரு விடயம், அதாவது இணுவையில் நீங்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் அந்த நட்பு வட்டாரத்தின் ஊடாக வில்லுப்பாட்டு மெட்டடித்து அந்த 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 நண்பர்கள் புலம்பெயர் தேசத்திலும் உங்களுடன் இந்த கலை பயணத்தில் பயணிக்கின்றார்களா?
ஓ அதில் வந்து அங்கே புலம்பெயர்ந்த தேசத்தில் என்னோட பயணிக்கிறதுல ஒரே ஒரு நண்பர் மட்டும் இப்போது பிரான்ஸில் இருக்கிறார். அவர் என்னோட இணுவில இருந்து வந்தவர்.
இணுவிலில் உங்களோட
மற்ற எல்லோரும் இங்கே தான் இருக்கணும். புலம்பெயர்ந்த என்னோட இருந்த காலத்து நண்பர்கள் ஒருவரும் புலம்பெயர்ந்த தேசத்தில் ஒரு ஆளை தவிர ஒருவரும் இல்லை. இங்கே தான் ஆசிரியர்களாக வங்கி உத்தியோகஸ்தர்களாக இங்கே நிறைய பேர் இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது புலம்பெயர்ந்த தேசத்தில் ஒரு நண்பர் இருக்கிறார். அவர் பிரான்ஸில் இருக்கார். அவர் பேர் வந்து உமா சதீசன் சொல்கிறது. அவர் ஒரு இசையமைப்பாளர். முறைப்படி India வில் போய் இருந்து இசை பெற்று கற்று அவர் இசையமைப்பாளர். நாங்கள் ஆரம்பத்தில் சும்மா விளையாட்டுத்தனமாக செய்து மட்டும் செய்து கொண்டிருந்ததை புலம்பெயர்ந்த தேசத்துக்கு வந்த பிறகு என்னை அவர் அழைத்து நாங்கள் முறைப்படியாக ச ரீதியான முறை, சரியான ரீதியான முறையில் ஒரு பாட்டுகள் செய்வோம்னு சொல்லித்தான் நாங்கள் இசையமைக்க வழிகிறோம்.
ம் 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 ம்
இப்போவும் அவர் என்னோட சேர்ந்து பயணித்துக்கொண்டிருக்கிறார்.
சரி, நீங்கள் இந்த உங்களுடைய இந்த எழுத்து, அதாவது பாடல் வரிகள் எழுதுகின்ற பொழுது எவ்வாறான தன்மைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும்? சிலர் வந்து ஆன்மீகத்துறைக்கு முக்கியம், சிலர் வந்து தத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள், சிலர் வந்து எழுச்சிக்கு முக்கியத்துவம். உங்களுடைய எண்ணப்பாடு எவ்வாறான?
ஸோ எனது எண்ணூறு பாடல்கள்லையும் நான் அதிகமாக ஆன்மீகம்தான். ஆன்மீகம் வந்து எனக்கு ஆன்மீகமும் எங்கள் தேசியம் சம்பந்தமான பாடல்கள் வந்து நான் அதிகமாக எழுதியிருக்கிறேன். முக்கியமாக ஆன்மீகம் தான். ஏன்னா எங்களோட வளர்ந்து வர பிள்ளைகளுக்கு தமிழோடு சேர்த்து ஆன்மீகமும் தெரிய வேணும். தெரிஞ்சால் தான் அந்த பிள்ளைகள் ஒழுங்காக இருக்கும்ன்றது எனது பெரிய தந்தையார் எனக்கு சொன்னது. அதை நான் மற்ற பிள்ளைகளுக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கேன்.
இன்றைய தினம் திறக்கப்பட்ட நிகழ்ச்சியில் இன்பம் அருளையா என்கின்ற பெருமுறை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதாவது தான் எவ்வாறு தன்னை வளர்த்தேன் என்ற விடயங்களை அவர் எங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். சரி, முக்கியமாக அவர் அவரிடம் இருக்கின்ற ஒரு தனித்துவம் என்னென்றால், கலையை விற்கக்கூடாது, கலையை வளர்க்க வேண்டும், கலையை விற்கக்கூடாது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றார். சரி, அடுத்து நான் உங்களிடம் கேட்கிறேன், அதாவது இந்த நீங்கள் ஒவ்வொரு அந்த எழுதுகின்ற பாடல்கள் அதற்கு இசையமைக்கின்ற பொழுது பல பல அதாவது நூறு பாடல்கள் என்கின்ற பொழுது பல இசையமைப்பாளர்கள், பல தொழில்நுட்ப கலைஞர்களுடன் நீங்கள் பயணித்திருப்பீர்கள். அந்த அனுபவம் எவ்வாறு இருக்கின்றது?
என்னென்னு சொன்னால் இதில் வந்து நான் ஒரு இசையமைப்பாளர்னு சொல்லிக்க ஒரு இருபத்தி ரெண்டு இசையமைப்பாளர்களுக்கு மேலே நான் பயணித்திருக்கிறேன். முதல் என்ன இசை பாடல் எழுத வேண்டும் என்று சொல்லி நான் அழைத்த நண்பர் உமா சதீஷ். அதன் பின்பு நான் அவரோட ஒரு நாற்பது ஐம்பது பாடல்கள் விட்டு அவரோட நான் பயணிச்சிருக்கிறேன். இப்பவும் பயணிக்கிறேன். மற்றது வந்து புலம்பெயர்ந்த தேசங்களில் இருக்கிறோம். இப்போ முகில சுகுமார் முகிலரசன் என்று சொல்லி ஈழத்து பாடகர் சுகுமார் அவரோட மகன். மற்றது இங்கே எங்களை கண்ணன் மாஸ்டர் அவர்கிட்ட அவர் அவருடைய அவர்கிட்ட இசையிலேயும் நான் இரண்டு பாடல்கள் செய்திருக்கிறேன். அவருடைய மகன் சாய்தர்சனோடு சேர்ந்து பயணிச்சிருக்கிறேன். மற்றது India வில் தேனிச செல்லப்பா மற்றும் நிறைய கலைஞர்களோட India விலையும் பயணிச்சிருக்கிறேன். சூப்பர் சிங்கர் கலைஞர்களோட பயணிச்சிருக்கிறேன். சீத்தமிழ் கலைஞர்களோட பயணிச்சிருக்கிறேன். அதை விட எனக்கு பெருமை தர்றது வந்து இங்கே பிரியன் தம்பராஜாண்டு இங்கே ஒரு இசையமைப்பாளர் இருக்கார். அவருடன் சேர்ந்து தான் அதிகமான நானூறுக்கும் மேற்பட்ட பாடல்கள் அவர் எனக்கு அவரோட சேர்ந்து பயணிச்சிருக்கிறேன். அதை விடவும் பெருமையானது புலம்பெயர்ந்த தேசத்தில் வாழ்கிற எங்களோட பிள்ளைகளோட பயணிப்பது. இதுவரை ஒரு ஐம்பத்தி ரெண்டு பிள்ளைகளை நான் முதல் முறையாக பாடல் துறைக்குள்ள கொண்டு வந்து விட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் அவர்கள் நிறைய பாடல்கள் பாடி பெரிய பெரிய கலைஞர்களாக வந்திருக்கிறோம். ஆனால் முதல் முறையாக அவர்களை இந்த துறைக்கு இசைத்துறைக்குள்ள கொண்டு வந்து விட்டுருக்கின்ற பெருமை எனக்கு இருக்குது.
சரி, இந்த இவ்வாறு நீங்கள் பயணிக்கின்ற பொழுது, அதாவது கூறுவார்கள் ஒரு ஆணினுடைய வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பதாக. ஆனால் உங்களுடைய இந்த பயணம், இசை பயணம், கலை பயணம், பொது வாழ்க்கை என்று வருகின்ற பொழுது உங்களுடைய மனைவி இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை.
அதுக்கு நான் எனது சிவனுக்கு ஞானலிங்கருக்கும் எனது இணைவை சிவனுக்கு விஸ்வநாதருக்கும் தான் நான் நன்றி சொல்லுவானும். மற்ற எனது குலதெய்வம் சிவகாமி அம்மனுக்கு நான் நன்றி சொல்லுவானும்.
இதுவரையும் எனது மனைவி அதற்கான கட்டுப்பாடு போட்டதில்லை. எனது சொந்த பணத்தை போட்டு நான் செய்யும் பொழுதும் ஏன் என்று கேள்வி கேட்டதில்லை. சில சந்தர்ப்பங்களில் ஒரு இரண்டு மாதங்கள் எனது படைப்புகள் ஒன்றும் வரையலை என்று சொன்னால் எனக்கு ஒரு என்னை அறியாமல் ஒரு நெர்வஸ் வந்துடும். ஒரு என்ன செய்வது என்று தெரியாமல் படபடப்பு வந்துடும். எனது மனைவி புரிந்து கொண்டு உட்கார்ந்து ஏதாவது எழுதுங்கப்பான்னு சொல்லி சொல்லுவா அவாவே. அப்போ அதால் எனது முதல் ரசிகையும் அவள். நான் எழுதிட்டு அவாட்ட காட்டுவேன். அப்போ அவள் வந்து ஒரு படித்தவன், என்னை விட அதிகமாக படித்தவா என்றபடியாக அவள் சில சில இதுகளை சொல்லுவா, இது இப்படி மாறினா நல்லா இருக்கும் அப்படின்னா அதை நான் கேட்டுக்கொள்வது வழக்கம். எனது முதல் ரசிகையும் அவள் தான், என்னை ஊக்கப்படுத்தவும் அவள் தான்.
சரி, உங்களுடைய திருமணம் காதல் திருமணமா அல்லது உங்களுடைய பெற்றோர் நிச்சயம்?
பெற்றோர்கள் நிச்சயித்தது.
அதன் பின்னர் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை காதலிக்க தொடங்கி இருக்கிறீர்கள்.
அதுவும் அது உண்மை.
சரி, இந்த உங்களுடைய இந்த இத்தனை வருட வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவங்கள் பல இடம்பெற்றிருக்கலாம். உங்களுடைய மனதை பாதித்த விடயங்கள் இடம்பெற்றிருக்கலாம். அது என்ன?
மறக்க முடியாததுன்றா நிறைய நாங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருப்பதே மறக்க முடியாத. இப்போதைய காலங்களில் ஒற்றுமையாக இருப்பது என்பதே மறக்க முடியாது. ஏனென்றால் காலையில் திருமணம், மாலையில் விவாகரத்து என்று போய் கொண்டிருக்க சூழ்நிலையில் பத்தாண்டுகளாக நாங்கள் ஒன்றாக இனம்பிரியாமல் இருப்பதும், மற்றது என்னும் ஒரு விஷயம் வந்து இப்போ இதுவரையும் நிறைய பேர் வந்து எனது மனைவி வந்து நான் வெளியில் நின்றாலோ கொண்ட தான் வீட்டில் நின்றால் நான் வராமல் சாப்பிட மாட்டேன்.
ம் ம்
அதுதான் மறக்க முடியாததாக இருக்கும் இதுவரை இதுவரையும். அது மேலே நான் பெருமையாகத்தான் அதை நான் நினைக்கிறேன்.
சரி, ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இலட்சியம் அல்லது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதாவது நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறேன், அல்லது நான் க வாழுகின்ற பொழுது சிறுவனாக இருந்து அல்லது மாணவனாக இருந்து நான் வாழுகின்ற பொழுது கஷ்டப்பட்டேன், ஆனால் இன்று நான் நல்ல நிலையில் இருக்கின்றேன். அவ்வாறு இருக்கின்ற பொழுது என்னுடைய தாய் தந்தையரை நான் நல்ல நிலையில் வைக்க வேண்டும், நல்ல நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு ஒவ்வொருவருக்கும் இருந்திருக்கும். அதே போன்று அவ்வாறு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் செய்திருக்கின்றீர்கள்.
ஓ எனக்கு எனக்கு என்ன இரண்டு வயசுலேருந்து பெரிய என்னை பெரிய தந்தையார் வளர்த்தபடியால் எனது நான் புலம்பெயர்ந்த தேசத்துக்கு போகிறதுக்கு முதலே அவர் தவறிட்டார். அதுக்கு முதலே எனது பெரிய அம்மா தவறிட்டார். அப்போ அவள் வந்து என்னட்ட எனக்கு பதினாலு வயதுக்கு முதல் அவள் தவறினவா. அப்போ அவள் முந்தி உங்களை பழைய ஆக்களை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவ வந்து அந்த கொசுவம் பின் கொசுவம் வைத்த சாரியோட இப்போ இப்போவும் அப்படியான ஆக்களை நான் கண்டால் எனக்கு அந்த என்னுடைய பெரியம்மா ஞாபகம் தான் வரும்.
ம்
பெரியம்மா என்னோட கடைசியாக கேட்டது, தம்பி நீ எப்போ உழைச்சி எனக்கு ஒரு சாரி வண்டி சீலை வண்டி தருவாய். அது இப்போ எனக்கு ஒரு மடுவாக இருக்குது. நான் உழைக்கிற நேரத்தில் அவை இல்லை, அவையில் பார்க்க முடியாமல் போச்சுண்டு. பட் எனது தந்தையும் தாயும் நான் வடிவாக இதந்து அவர்களின் நிறைவு வாழ்க்கை மட்டும் நான் அவர்களுக்கு வடிவாக செய்திருக்கிறேன், அழகாக செய்திருக்கிறேன். மற்றது எனது குறைன்னு சொன்னால் எனது பெரிய தந்தை பெரிய தாய்க்கு செய்யலை என்ற ஒரு குறை மட்டும்தான் இருக்குது. அதாவது அந்த சீலை கேட்டது எனக்கு இப்போவும் எனது மனசில் இருக்குது. அதை எப்போத்தானே செய்வேன் எனக்கு தெரியல.
சரி, ஆனால் இன்று பார்க்கலாம். அதாவது இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கின்ற பார்த்து கொண்டிருக்கின்ற கலைஞர்களாக இருந்தால் என்ன, அல்லது பார்த்து கொண்டிருக்கின்ற ஒருவராக இருந்தால் என்ன, நானும் இன்பம் அருளையா மாதிரி வர வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கலாம். ஏனென்றால் அந்த இசை, கலை, ஆளுமை என்று வருகின்ற பொழுது இன்றைய இளம் சமூகத்திற்கு நீங்கள் என்ன கூற வாரீர்கள்?
அதே எனது எனது குறிக்கோள் வந்து இப்போ புலம்பெயர்ந்த தேசத்தில் இங்கே உள்ள கலைஞர் பிள்ளைகள் வந்து ஒரு நிறைய பேர் கலைகளை ஒரு ஒரு சீரியஸான விஷயமாக எடுத்துக்கொள்ளினம். அவைக்கு எல்லாம் ஒரு படிப்பு, அதை கொண்டு ஒரு வருமானம், திருமணம், செட்டில்மெண்ட் அப்படி தான் இருக்கிறபடியே அதுக்கு தேவை உங்களுக்கு படிப்பு கட்டாயம் தேவை, உங்களுக்கு வருமானம் தேவை. ஆனால் எல்லாரும் அதுக்கும் கலைக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி கலைகள் கற்றுக்கொள்ளுங்க. ஏதாவது ஒரு கலைகள் நீங்கள் பாட வேண்டும் என்று இல்லை, ஏதோ ஒரு மிருதங்கமோ வயலினோ புல்லாங்குழலோ ஏதோ ஒரு கலைகள் கற்றுக்கொள்ளுங்கள். என்னென்னு சொன்னால் கலை தெரிந்தவன் எப்போதும் பூரணமான மனிதனாகவும் நல்ல மனிதனாகவும் இருப்பார்கள் என்பது எனது கருக்கோள், எனது கருத்து. புலம்பெயர்ந்த தேசத்தில் நான் அதிகமான பிள்ளைகளை அப்படித்தான் நான் பார்க்கிறேன், அப்படித்தான் அவர் வளர்ந்து கொண்டிருக்கிறேன். எல்லா பிள்ளைகளுக்கும் கலை தெரியும். கலை தெரியாத பிள்ளைகள் ஏதோ ஒன்று ஒரு பிள்ளைகள் கூட சொல்ல சொல்ல மாட்டீங்க. அழகாக Tamil பேசுவார்கள். இங்கே உள்ள Tamil பிள்ளைகளை விட அழகான Tamil, சுத்த தமிழில் பேசுவார்கள். அதாவது இங்கே சில வார்த்தைகள் வந்து இவங்க தமிழண்டே நினைச்சு கொண்டிருக்கிற வார்த்தைகள் தமிழே இல்லை. ஆனால் அங்கே உள்ள பிள்ளைகள் தமிழை சரியான முறையில் பேசுவார்கள். அதோட எல்லா பிள்ளைகளுக்கும் ஏதோ ஒரு கலை கட்டாயம் தெரிஞ்சிருக்கு. கலை தெரிஞ்ச பிள்ளை பொறுமையான பிள்ளையாகவும் தப்பு தண்டா வந்து தவறான வழிகளுக்கு போகாத பிள்ளையாகவும் இருப்பினம் என்பது என்ற என்ற நம்பிக்கை.
ம் சரி, இந்த சரி ஒரு கலை கலையிலே ஆர்வம் இல்லாத இல்லை கலையே விருப்பம் இல்லாத ஒருவருக்கு கலையில் ஆர்வத்தை கொண்டு வருவதாக இருந்தால் என்ன செய்யும்?
இல்லை, கலை என்ற சகோதரம் அது வந்து ச வரைதல் கூட கலை தான். வர அப்போ கலைகள் ஆர்வம் இல்லாத என்று சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் அவர்கள் இப்போ ஃபோனில் செய்கிறது, ஆர்ட் செய்கிறதும் ஒரு கலையாக தான் இருக்கணும். அப்போ கம்ப்யூட்டரில் அவர் வந்து ப படம் வரையதும் ஒரு கலை தான். அவர்கள் தங்களுக்கு எது அதிகமாக பிடிக்குது என்று தெரிந்து அவர்கள் அதை தெரிவு செய்ய வேண்டிய அவருடைய கையிலான் இருக்கொழிய கலையில் ஆர்வம் இல்லை என்று சொல்லி ஒரு திட்டம் இல்லை. அவர்கிட்ட ஆர்வம் இருக்குது, அதை வழிகொண்டு ஒன்றும் அது எல்லார்ட்டும் ஆர்வம் இருக்குது.
வழி கொண்டு வருவது
அதாவது என்ன சொல்கிறது, சில பேர் சொல்லினா உனக்கு மூளை இல்லையாண்டு எல்லாம் சொல்லுவாங்களா. எல்லாருக்கும் மூளை இருக்குது, ஆனால் அதை யூஸ் பண்ணுறது தான் இருக்குது. அதான் அது மாதிரி தான் கலையை வந்து எல்லார்ட்டையும் இருக்குது, ஆனால் அதை வழிகொண்டு வர்றது இல்லை, அதான் பிரச்சனை.
ஒரு கல்லை எவ்வாறு சிற்பமாக வழிகொண்டு வருகின்றார்கள் அவ்வாறு.
அதுக்கு பெற்றோர்களும் கொஞ்சம் ஊன்று சக்தியாக இருக்கணும். சில பிள்ளைகள் வந்து சில பெற்றோர்கள் வந்து இங்கே புலம்பெயர்ந்த தேசத்தில் இல்லை எல்லா பிள்ளைகளும் தாங்களாக ஆர்வமாக கலைக்க வேண்டும். இங்கே வந்து பெற்றோர்கள் வந்து படிப்பு தான் முக்கியம் என்ற மாதிரி நிற்கும். இல்லை, அது முக்கியம், நிறைய கட்டாயம் அது முக்கியம், வருமானத்துக்காக படிப்பு முக்கியம். ஆனால் கலை தெரிந்திருந்தால் அழகு என்று நான் சொல்லுவார். கலை தெரிந்தவர்கள் அழகாக இருப்பார்கள், அமைதியாக இருப்பார்கள்.
இன்றைய தினமும் துறைக்கப்பால் நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தினமும் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் இன்பம் அருளையா என்கின்ற பிரமுகரை நாங்கள் பார்த்திருக்கணும். அதாவது தன்னுடைய கலை பயணம், தன்னுடைய தனிமை, தன்னுடைய ஆளுமை, அதே போன்று பல கலைஞர்களை உருவாக்க வேண்டும், கலை வளர வேண்டும். கலை உண்மையில் ஒரு இன்றைய கலைஞர்களுக்கு ஒரு முக்கியமான விடயத்தை கூறியிருந்தார். கலையை நாங்கள் விற்கக்கூடாத, கலையை வளர்க்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றார். அவருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு அவருக்கு இந்த அவருடைய இந்த கலை பயணத்தில் உந்து சக்தியாக இருக்கின்ற அவருடைய மனைவிக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோடு சந்திப்போம். வணக்கம்.